கதவை சாத்திய விஜய், ரஜினியின் கரங்களை பிடித்து கதறி அழுத சீமான், போயஸ் தோட்டத்தில் நடந்தது என்ன? இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேசியிருக்கின்றோம். சீமான் திடீரென்று நடிகர் rajinikanth அவர்களை அவருடைய போயஸ் தோட்ட இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். சில மணி நேரங்களுக்கு மேலாக நீடித்த இந்த சந்திப்பில் சீமான் rajinikanth இன் கைகளை பிடித்து கொண்டு கதறி கதறி அழுதிருக்கிறார் அப்படின்னு நமக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் செய்தியை தெரிவிக்கின்றன. rajinikanth வந்து என்னடா இது இப்படி வீட்டுக்குள்ளே உட்காந்து நடு வீட்டில் உட்காந்து கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காரு சீமான் அப்படின்னு என்ன செய்யறதுன்னு ஆட்சி தேற்றுவதற்கு வழி இல்லாமல் சமாதானப்படுத்தி சரி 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 விடுப்பா, நடந்து நடந்து போச்சுன்னு சொல்லி சமாதானப்படுத்திருக்கிறாரு. சீமான் ஏன் ரஜினியை தேடி சென்றார்? ரஜினியின் கரங்களை பிடித்து சீமான் கதறி அழுததன் காரணம் என்ன, பின்னணி என்ன, அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம் சீமானினுடைய வீடியோக்களோடு. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசின வீடியோ இருக்குது rajinikanth. நான் வந்து அதை உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துருங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம எடிட்டர்கிட்ட சொல்லிட்டோம்னா கரெக்டாக ப்ளே பண்ணிடுவாப்பில். ஒரே நிமிஷம் இருங்க, ரிங் போகுது. ஆ தம்பி, சூப்பர் ஸ்டாரை பற்றி சீமான் பேசினார்ல, அந்த வீடியோ கொஞ்சம் ப்ளே பண்ணி விடு.
ஹலோ அண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா, போட்டுறேங்கண்ணா.
ஆ ஆ பண்ணு.
சரிங்கண்ணா.
இல்லை நான் லைன்லேயே இருக்கேன், பண்ணு.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போகிறத விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னால் கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
எம்ஜிஆர் இல்லைங்கிறதுனால ஒப்பிடுறாங்க. அவர் இருந்திருந்தா கொன்றிருப்பார். உன்னை தோட்டத்துக்கு வா, தோட்டத்துக்கு வான்னு ஒரே ஒரு தடவை கேளுங்க, எம்ஜிஆர் உன்னை கட்டி வச்சு அடிச்சார்ல, எதுக்கு அடிச்சார்? அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. அப்போ ஏதோ சேட்டா போயிருக்காரு, கட்டி வச்சு அடிச்சிருக்காரு.
ஏ கட் கட் தம்பி, இது இல்லை. ஐயோ தம்பி, இது இந்த வீடியோ இல்லை தம்பி. தம்பி இது வந்து சூப்பர் ஸ்டாரை திட்டுனது.
சரிங்கண்ணா.
இது rajinikanth வந்து அவர் அப்போ திட்டுனது தம்பி.
ம்.
சூப்பர் ஸ்டாரை பாராட்டி பேசின வீடியோ இருக்குல்ல, ஆ அதுதான் சூப்பர் ஸ்டாரை வாழ்த்தி பேசியிருப்பார்ல, பாராட்டி பேசியிருப்பார்ல, அதை போடுங்க.
அந்த வீடியோவா? ஓகேண்ணா ஓகேண்ணா, போட்டுறேங்கண்ணா.
ஆ ஆ போடுங்க.
சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி, அது பட்டயம் கிடையாது, கல்வெட்டு எழுத்து கிடையாது. இந்த தலைமுறையில தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறாரு, அதை ஏற்கணும். யதார்த்தம் தானே. அவருக்கு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்குற இது இருக்குது. அது யதார்த்தத்தை ஒத்துக்கணும்ல. ஏன் ஒரு தமிழன் சூப்பர் ஸ்டார்னா உங்களால் தாங்க முடிய மாட்டேங்குது?
தம்பி ஐயோ பாருங்க, திருப்பி மாற்றி போட்டீங்க தம்பி. இது வந்து அவர் விஜய சூப்பர் ஸ்டார்னு சொன்னப்ப அவர் விஜய்கிட்ட வந்து சரி வேண்டாம் எனக்கு வாயில் ஏதாவது வந்துட போகுது விடு, விஜயோட கொஞ்சம் கொஞ்சி குழாவிட்டு இருந்தார்ல, விஜய் எப்படியாவது தமக்கு ஆதரவு தெரிவிப்பார், விஜய் வச்சு ஏதாவது பொழைச்சிக்கலாமா, அவரை வச்சு ஏதாவது அவர்கிட்ட ஏதாவது திரள் நிதி வாங்கலாமா, சுந்தர் சீட்டை பிச்சை எடுத்த மாதிரி விஜய்கிட்ட பிச்சை எடுக்கலாமா நினச்சிட்டு இருந்தார்ல சீமான். அந்த டயத்தில் விஜயை பாராட்டி பேசினது தம்பி சூப்பர் ஸ்டார்னு. ஐயோ இல்லை தம்பி, கரெக்டான வீடியோ போடுங்க.
அண்ணா அப்புறம் சிம்பு சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருந்தாருங்களே, அந்த வீடியோங்களாண்ணா?
ஆ, சிம்புவ சூப்பர் ஸ்டார் இருக்காரா? அது இல்லை தம்பி.
அண்ணா ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு ஆளை சூப்பர் ஸ்டார்னு சொல்லிருக்காரு, யாரை தான் போடுறதுண்ணே?
ஆ சரி, ஓகே, சரி வைங்க வைங்க வைங்க, சரி விடுங்க, வைங்க வைங்க விடுங்க, டென்ஷன் ஆகிறீங்க வைங்க. பாருங்க, அவர் எடிட்டரே டென்ஷன் ஆகிறாப்புல. சார் அந்த ஆள் ஒரு நாளைக்கு ஒன்று பேசுகிறார் சார், மாற்றி மாற்றி பேசுகிறார் சார், நான் எதை சார் போடுறதுங்கிறாப்புல. நமக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது ஒரு நாள் விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல வேண்டியது, கொஞ்ச நாள் கழிச்சு சிம்பு சூப்பர் ஸ்டார்னு சொல்ல வேண்டியது. rajinikanth இவர் களி ஊத்துன மாதிரி யாரும் களி ஊத்துனது கிடையாது. யார? rajinikanth சீமான் களி ஊத்துன அளவுக்கு யாரும் களி ஊத்துனது கிடையாது. இப்போ rajinikanth சூப்பர் ஸ்டாருங்கிறாங்க திருப்பி. ஏன் தெரியுமா? ஏன்னா விஜய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டாப்ல. விஜய் ரசிகர்கள் வச்சு செய்கிறாங்க இணையத்தில். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள், தொண்டர்கள், சகோதரர்கள் சீமானை உரிச்சு எட்டுக்கிறாங்க. இதுவரைக்கும் இணையத்தில் வந்து ஆதிக்கம் செலுத்தியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இணையத்தில் உட்காந்துட்டு ஒரே ஆள் 10 ஃபேக் ஐடியில் உட்காந்துக்கிட்டு வர்றவன் போகிறவனெல்லாம் கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டு எல்லாரையும் வந்து இணையத்தில் வந்து தாக்குதல் நடத்தி இணையத்திலேயே ஒரு கட்சி இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான், சீமானுடைய ஆதரவாளர்கள். ஆனால் இன்னைக்கு விஜயனுடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ், விஜயனுடைய மிகப்பெரிய ஆதரவாளர்கள் இன்னைக்கு இணையம் முழுக்க இருக்கிறாங்க இல்லையா? இவங்க போய் சீமான் போய் விஜயை திட்டான உடனே சீமான் மீது இவர்கள் எதிர் தாக்குதல் நடத்த தொடங்கினோடனே இப்போ சீமானுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ உடனே நேராக போய் யாரை பார்க்குறாரு? rajinikanth பார்க்குறாரு. நான் என்ன கேட்குறேன் திரு சீமான் அவர்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உள்ளபடியே வெக்கமா இல்லையா? நீங்கள் எனக்கு சீமான் கூட பிரச்சனை இல்லைங்க. seeman rajinikanth வந்து எல்லாரும் விமர்சிச்சிருக்கிறோம். இப்போ நானும் விமர்சித்திருக்கிறேன் அரசியல் ரீதியாக. ஆனால் எங்கேயும் அநாகரிகமாக விமர்சித்ததில்லை. ஆனால் சீமான் என்ன விமர்சித்தாரு? சுடுகாட்டில் வெற்றிடம் இருக்கிறது என்று rajinikanth சொல்லுகிறாரே, சுடுகாட்டில் வெற்றிடம் இருக்குது, இப்படியா பேசுவீங்க? வாயில என்னைக்காது நீங்க ஜெயலலிதா அம்மாவை பற்றி நானும் விமர்சிச்சிருக்கிறேன், மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி. ஆனால் தரைக்குறைவாக பேசினதில்லை. இவர் என்ன சொன்னாரு? 3 ஆம்பளைக்கு மத்தியில் ஒரு பொம்பளை படுத்து கிடக்கு அப்படின்னாரு. எவ்வளவு அசிங்கமான வார்த்தை. rajinikanth நானும் கொஸ்டின் பண்ணியிருக்கிறேன், அரசியல் ரீதியாக கொஸ்டின் பண்ணியிருக்கேன். சுடுகாட்டில் வெற்றிடம் கிடக்குது அப்படிங்கிற மாதிரி rajinikanth நோக்கி பேசின வார்த்தை சீமான் பேசியதை தவிர வேறு யாரும் பேசினது கிடையாது. பேசியிருப்பாங்களா? விஜய நடுரோட்டில் இருந்தீங்கன்னா லாரி அடிச்சு செத்து போயின்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? விஜயை பற்றி அப்படி பேசலாமா? அப்போ சீமான் அப்படிங்கிற மனிதர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை விட தரம் கெட்ட மனிதர் வேற யாரும் கிடையாது அரசியல்வாதி. அவருக்கு பொழப்பு ஆகணும், அவருக்கு வந்து ஏதாவது லாபம் வரணும்னு முடிவு பண்ணிட்டார்னா rajinikanth கேவலமாக பேசுவார், கழுவி ஊற்றுவார். அப்படிதான் கடந்த காலங்களில் செஞ்சார். விஜயை தூக்கு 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 தூக்குன்னு தூக்கி பிடிச்சார்.
கமலஹாசன் என்ன சொன்னாரு? கமலஹாசனை rajinikanth அடிக்கிற அடியில் எவனுக்கும் அரசியலுக்கு வரணுங்கிற எண்ணமே வரக்கூடாதுன்னு கமலஹாசனை கடுமையாக திட்டினார். அதன் பிறகு அதே கமலஹாசன் என்ன செஞ்சாரு? நேரில் போய் வீட்டில் சந்திச்சு, நானும் அவரும் ஒரே ஊர்க்காரங்க, பரமக்குடிக்காரங்க, நான் அவரை வந்து நேரில் பார்க்கறது தான் சரியா இருக்கும்னு சொன்னார். என்ன நடந்துச்சு? கமலஹாசன் பெரியார் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். இது செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சோன்னா கமலஹாசனை திட்ட ஆரம்பிச்சார். கமலஹாசன் திமுக கூட்டணிக்கே வந்தார். முடிஞ்சு போச்சு. இவருடைய அங்கே கடையை பிடிக்கலாம்னு நினைச்சாரு, அது க்ளோஸ். அப்புறம் விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே விஜய் என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு சொல்லி பார்த்தாரு. விஜய் தெளிவாயிட்டாரு. இப்போ வேற வழி இல்லாமல் திருப்பி எங்கே போறாரு? rajinikanth ஐ நேரில் சென்று சந்தித்து, ஐயா, அப்புறம் நான் அந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசினதெல்லாம் நீங்கள் உண்மைன்னு நம்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று போய் rajinikanth காலில் விழுந்திருக்காப்புல. வெக்கமே இல்லையான்னு கேட்குறேன். இவ்வளவு rajinikanth இவ்வளவு அவதூறு பேசிட்டு கழுவி ஊற்றிட்டு. சரி, இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. rajinikanth அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை 96ல் கடுமையாக விமர்சித்தார். என்ன சொன்னார்? இனி மீண்டும் ஒருமுறை அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னாரு. அதே rajinikanth அவர்கள் அதன் பிறகு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டதை மறைமுகமாக ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன்னு ஓட்டு போட்டுட்டு வந்து வெளிப்படையாகவே சொன்னார். ஜெயலலிதாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார். rajinikanth அவர்கள் திடீர்னு மதத்தை வச்சு அரசியல் செய்யலாமாங்கிற மாதிரி இங்கேயா பேசுவார். அப்புறம் வந்து மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மாதிரி அப்படிம்பார். யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவார். இன்னொரு பக்கம் கலைஞருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு ஸ்டாலின் அவர்களோடும் என்ன செய்வார்? நட்பு பாராட்டுவார். rajinikanth ஐ பொறுத்தளவில் அவர் பாஜகவோடும் இணக்கமாக இருப்பார், அதிமுகவோடும் இணக்கமாக இருப்பார், காங்கிரஸோடும் இணக்கமாக இருப்பார், திமுகவோடும் இணக்கமாக இருப்பார், எல்லோரோடும் இணக்கமாக இருப்பார். சரியா? அவருடைய கேரக்டர் அது. அவர் அப்படிதான் வச்சுப்பார். ஆனா அவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நீங்க வந்தீங்க பாருங்க. அப்படி rajinikanth எப்படி வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியான்ட்டு அதே ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டேன்னு சொன்னாரோ அதே கேரக்டர் தான் சீமான். ரெண்டு பேரும் சரியா செட்டு சேர்ந்துருக்கீங்க. அதை வேணா ஒன்றா சொல்லலாம். இப்போ rajinikanth தன்னுடைய ஆதர்ச குருவாக நினைப்பது யார? துக்ளக் சோவை. துக்ளக் சோவை. rajinikanth எந்த இடத்திலும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான மனநிலை கொண்டவர் அல்ல. மோடியினுடைய தீவிர பக்தன்னே சொல்லலாம் யார? rajinikanth. கரெக்டா இல்லையா? மோடி சீமானை சொன்னாராம், சீமானை மோடிக்கு மிகவும் பிடிக்கும். இப்போ எவ்வளோ கவனமாக சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க. சீமானை மோடிக்கு மிகவும் பிடிக்கும்ட்டு. ஏன்னா நான் என்ன வச்சு சொல்லிட்டோம்னா இந்த நாம் தமிழரில் இருக்கக்கூடிய சில அறிவு கொழுந்துகள் இந்த வார்த்தையை மட்டும் கட் பண்ணி கூட என்ன செய்வாங்க, வேற மாதிரி பரப்புவாங்க. அதுக்காக நான் சொல்றேன், சீமானை மோடிக்கு மிகவும் பிடிக்கும் என்று மோடி சீமானுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆள் அனுப்பியிருக்கிறார். ஆள் அனுப்பி ஆர்எஸ்எஸ் தான் தப்பு தப்பா சீமானை பற்றி மோடியிடம் சொல்லிவிட்டதாக மோடியே வருத்தப்பட்டார்னு சீமான் சொன்னார். சொன்னாரா? அப்போ மோடிக்கு சீமானை மிகவும் பிடிக்கும், மோடியை ரஜினிக்கு மிகவும் பிடிக்கும். ரஜினிக்கு RSS மீது ஒரு பெரிய நன்மதிப்பு உண்டு. மோடி RSS சீடர், மாணவர். இவர்களோடு சீமானுக்கு நல்லுறவு தொடர்புன்னு சொன்னா சீமான் RSS இயக்கப்படக்கூடியவர் என்பதற்கு இதை விட வேற என்ன சான்று வேணும்னு நான் கேட்கிறேன். என்ன சார் இது, rajinikanth பார்த்துட்டு வந்த ஒரே காரணத்துக்காக உடனே அவர் RSS அடிமைன்னு சொல்லுவீங்களா, RSS ஆதரவாளர்னு சொல்லுவீங்களான்னா, நீங்க rajinikanth பார்த்து வந்த பிறகு புதிய தலைமுறை செய்தியாளர் அவரிடம் ஒரு கேள்வி எழுப்புகிறார், புதிய தலைமுறையில் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு தெரியுமா சீமான்? சங்கி என்றால், இதுவரைக்கும் சங்கின்னு திட்டிட்டு இருந்தார் சீமான், என்னைய நீ சங்கின்னு சொன்னீங்கன்னா செருப்பால் அடிப்பேன்லாம் சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு? சங்கி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? சங்கி என்றால் நண்பன் என்று அர்த்தம். பெரிய இவர் பரிமேலழகர் திருக்குறளுக்கு உரை எழுதுறார் சீமான். சங்கி என்றால் நண்பன் என்று அர்த்தம். ஆமாம், போங்க, போய் உட்கார்ந்து தஞ்சாவூரில் அந்த கவுண்டமணி சொன்ன மாதிரி தஞ்சாவூர் கோயிலில் கல்வெட்டில் வெட்டி வச்சுக்கிட்டு பக்கத்தில் உட்காந்துக்கிடுங்க. ஆனால் எனக்கு சீமானை கண்டு கூட கோவம் இல்லைங்க. அந்த ஆள் சங்கி என்றால் என்னை சங்கினா செருப்பு கலத்தி அடிப்பேன்னா ஒரு கூட்டம் கைதடு ஏ அப்படிங்கு. அப்புறம் சங்கி என்றால் நண்பன் அப்படின்னா ஹே அப்படிங்கிறான். எங்கள் ஐயா பெரியார் அப்படின்னா ஏங்க, பெரியார் என்னத்தை செஞ்சாரு ஏங்க. டேய் யாரா நீங்கெல்லாம்? ரஜினியை ஒழிகனாலும் கை தட்டுறீங்க, ரஜினியை வாழ்கனாலும் கை தட்டுறீங்க, விஜய ஒழிகனாலும் கை தட்டுறீங்க, விஜய வாழ்கனாலும் கை தட்டுறீங்க. சுய அறிவே கிடையாதா உங்களுக்குலாம்? யோசிச்சு பாருங்க. சங்கி என்றால் நண்பன் என்று சொல்லக்கூடிய சீமானை RSS அடிவரடி என்று சொல்வதில் என்ன தவறு? rajinikanth பாஜகவின் மீது எவ்வளவு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவு இணக்கமாக இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் திமுக மேடைகளில் ஏறினாலும் கூட அவர் முற்றும் முழுவதுமாக ஒரு வலதுசாரி தன்மை கொண்டவர், ஒரு வலதுசாரி பார்வை கொண்டவர். அவரை போய் நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எலெக்ஷன்ல 2026 எலெக்ஷன்ல நான் தெளிவாக சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கங்க. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் சீமான் வாங்கிய 7 விழுக்காடு ஓட்டு இருக்குல்ல, அது சீமானுடைய ஓட்டு அல்ல. அதில் திரு விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்கு கணிசமாக இருக்கிறது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே. கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் தேர்தலில் போட்டியிடலை. அப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சொன்னால் அவருடைய வாக்காளர்கள், அவருடைய தொண்டர்கள் யாருக்கு வாக்களித்திருப்பார்கள்? சீமான் அதுல கணிசமான வாக்கை கொஞ்சம் எடுத்தார். காரணம் என்னன்னா, சீமான் வலிந்து விஜய் ஏன் தம்பி ஏன் தம்பின்னு சீமான் சொன்னார். அவர் தற்செயலா அவர் மைக்கை வச்சு ஒரு பாட்டு பாடினார். உடனே எங்களுடைய சின்னம் மைக் சின்னம், அதைத்தான் விஜய் வந்து சிம்பாலிக்காக காட்டுறாருன்னு வெட்கமே இல்லாம பொய் சொல்லி விஜய் ஆதரவாளர்களுடைய ஓட்டை வாங்குனீங்க.
ரைட்டா? விஜய் வந்து பெருந்தன்மையாக என்ன செஞ்சாரோ, அவர் எதுவும் விளக்கம் கொடுக்கல. நான் எந்த இடத்துல சீமானை ஆதரிக்கலைன்னு அவர் விளக்கம் கொடுக்கல. அவர் இயல்புல அவர் போயிட்டு இருந்தார். நீங்கள் அவர் அமைதியாக இருக்கக்கூடிய ஒன்றை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் அவருடைய ஆதரவாளர்கள் ஓட்டை வாங்கினீங்க நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில். இப்போ சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது விஜய் தனித்து போட்டியிடுவார், அவருடைய கட்சி ஆரம்பிச்சிட்டார், அல்லது அவரோட சேரக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு போட்டியிடுவார். அப்போ சீமானுக்கு போன அந்த 7% வாக்குகளில் சீமானுக்கு என்று இருக்கக்கூடிய ஹார்ட்கோர் ஓட் பேங்க் ஒரு 2 அல்லது 3% இதை தாண்டாது. இந்த 3, 2.5, 3% தவிர மீதி எல்லாம் எங்கே போயிடும்? விஜய்க்கு போயிடும். அப்படி போகின்ற பொழுது சீமான் அதல பாதாளத்திற்கு போவார். அப்போ அவர் பேரம் பேசுறார் பாருங்க எல்லாத்தையும், அந்த பேர வலிமை குறையும். இந்த அச்சம் வருது. இப்போ இந்த அச்சம் வரும்போது இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, அரசியலில் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் யார்? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, தயவு செய்து கவனிங்க. திரு கமலஹாசன் அவர்கள் வந்துட்டார். கமலஹாசன் அவர்கள் யார் பக்கம் நின்ட்டாரு? திமுக அணியிலே நின்ட்டார். அப்போ கமலஹாசன் திமுக அணிக்கு போயாச்சு. விஜயகாந்த இதே சீமான் விஜயகாந்த அவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கிறார். விஜயகாந்தினுடைய அரசியல் நிலைப்பாட்டில் எனக்கு மாற்று கருத்து உண்டு. ஆனால் விஜயகாந்த எங்கேயும் நான் தரக்குறைவா ஒரு இடத்துலையும் பேசினேன் கிடையாது. விஜயகாந்த் அவன் இவன் இதே சீமான் அப்படி திட்டி வசை பாடினார். ஆனால் விஜயகாந்த் மறைந்த பிறகு விஜயகாந்த் மாதிரி நல்ல மனுஷன் கிடையாதுன்னாரு. ஏன்? விஜயகாந்த் ஆதரவாளர்கள் ஓட்டு தனக்கு வரணும்னு எதிர்பார்த்தார். சீமான மாதிரி நான் சொல்றேங்க, அவரை மாதிரி ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெட்கமே இன்றி யார்கிட்ட போய் ஆதரவு கேட்டாரு? அதிமுக போய் ஆதரவு கேட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அன்னைக்கு அதிமுக ஊழல் கட்சியா தெரியாது. ஏன்னா கிடைக்கிற இடத்துல அந்த ஓட்டை வாங்கணும்னு நினைப்பார். அப்போ விஜயகாந்த் ரைட், விஜயகாந்தை பாராட்டி பார்த்தார். ஆனால் தேமுதிக சீமானோடு கூட்டணி சேருமா? சேராது. சரி, திரைத்துறையிலிருந்து வந்த விஜயகாந்த் மறைந்து விட்டார். தேமுதிக அதிமுக அணியில் இருக்கிறது. கமலஹாசன் திமுக அணியில் இருக்கிறார். திரைத்துறையிலிருந்து மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய விஜய் வருகிறார். விஜய் தன்னோடு சேருவார் என்று எதிர்பார்த்தால் விஜய் சேரலை. இப்ப திரைத்துறைக்குள் இருந்து நேரடி அரசியலுக்கு வராத அதே சமயத்தில் கணிசமான ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா அது திரு rajinikanth அவர்கள் தான். அப்ப வேற வழி இல்லை, நேராக போய் அவர் காலில் விழுந்துருவோம். அவரோட இனிமே என்ன பண்ணுவார்? நான் எழுதி தரேன், இப்போ எழுதி தரேன், நீங்க எழுதிங்க. தம்பி, நீங்கள் rajinikanth அவர்கள் பொறுத்தளவில் அவரும் நானும் சின்ன பிள்ளையில நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வடையை நாங்கள் ரெண்டு பேரும் கடிச்சு கடிச்சு சாப்பிட்ட காலங்கள் ஒன்று உண்டு. அது வந்து அவர் ஒரு கடி கடிச்சிட்டு எனக்கு கொடுத்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கடையில் ஒரு நாள் பருத்தி பால் குடித்தோம். இப்படிலாம் மேல் கதை விடுவார். விட்டு rajinikanth என் அண்ணன், முடிஞ்சா தொட்டு பாடுறான்னு சீமான் சொன்னாலும் சொல்லுவார். எந்த ரஜினிகாந்த சுடுகாட்டில் இடம் இருக்குன்னு சொன்னாரோ சீமான், அதே ரஜினிகாந்தை என் அண்ணன் அப்படின்னு சொல்லுவார். ஏன் தெரியுமா? rajinikanth தீவிர அரசியலில், நேரடி அரசியலில் இல்லை. இப்போ rajinikanth ரசிகருடைய ஓட்டுகளையாவது நம்ம பக்கம் கொண்டு வருவோம். கொண்டு வந்து பழையபடி அந்த 5% 6% 2026 தேர்தலில் நிரூபித்தா மட்டும்தான் பொழப்பு ஓடும், இல்லைன்னா பொழப்பு நாரி போயிடும்னு சீமானுக்கு தெரியும்.
அதனால நேற்று போய் rajinikanth காலில் விழுந்து கையை பிடித்து கதறி அழுதிருக்கிறார் சீமான். இந்த சந்திப்பின் பின்னால் RSS இருக்கிறது. வெளிப்படையாக செய்யுங்க ஒரு அரசியல். இப்போ நேற்று அந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தவர் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தன்னை தெளிவாக எல்லா விவாதங்களையும் சொல்லிடுவார். எஸ், RSS ஆதரவாளர் அவர் தெளிவாக சொல்லிட்டு தான் பண்றார். அவர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்க்கிறார், சொல்லிட்டு தான் எதிர்த்தார். சசிகலாவை கடுமையாக எதிர்த்தார். நான் ஊடகத்தில் இருக்கும்போதே சொல்லிட்டு தெளிவாகவே எதிர்த்தார். உங்களை மாதிரி பேக் எண்ட்ல பண்ணலை. இப்போ அவர் தான் நேற்று உங்களை கூட்டு போய் rajinikanthுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. அந்த புகைப்படத்தில் அவர் இருக்கிறார். கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே நடந்த சந்திப்பில் 2 மணி நேரம் 20 நிமிடம். அவருக்கு ஒரு பார்வை இருக்கு. பாஜகவை ஆதரிக்கணும், பாஜகவுக்கு வலு சேர்க்கணும், வெளிப்படையாக சொல்லிட்டு செய்கிறார். அப்போ பிரச்சனை இல்லை. ஆமாம், இவர் பாஜக ஆதரவாளர், இவர் அதிமுக ஆதரவாளர், இவர் திமுக ஆதரவாளர், தெரியும் வெளிப்படையா. நீங்கள் அந்த வேலையை பண்ணலையே. நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கட்சியை தனியாக ஆரம்பிச்சுக்கிட்டு நீங்கள் சசிகலாவை போய் ஆதரிப்பீங்க. சசிகலாவையும் எடப்பாடி பழனிசாமியும் ஓரணியில் சேருவதற்கு நீங்கள் தூது போகான்னு கேட்பீங்க. உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா Tamil Kelvi சொந்தங்களே? பாஜக ஆதரவாளர்கள் பாஜக ஆதரிக்கிறதுல பிரச்சனை இல்லை. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றேன். இதே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான் நடைபெற்று முடிந்த 2021 தேர்தலில் rajinikanth நேரடி அரசியலுக்கு வர வேண்டும் என்று மிக உறுதியாக சொன்னார். வருவார் என்று சொன்னார், வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் rajinikanth கடைசி நேரத்தில் வரல. rajinikanth உறுதியாக வரமாட்டாருங்கிறத நான் கரெக்டாக சொல்லிட்டே இருந்தேன். முந்தைய நாள் வரைக்கும் சொன்னேன். rajinikanth வரவில்லை. rajinikanth வரவில்லை என்று ஆன பிறகு rajinikanth யாருக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து விடக்கூடாது, அவர் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததற்கு ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் ஒரு லாபி பண்ணாங்க. அது மீடியாக்குள்ள இருக்கிறதுனால எனக்கு தெரியும், நீங்கள் எந்த ஸ்டாண்டும் எடுக்கக்கூடாது அப்படின்னு. அதனால rajinikanth எந்த ஸ்டாண்டும் எடுக்காமல் அமைதியாக இருந்தார். ஆனால் வரக்கூடிய தேர்தலில் சீமானுக்கு ஆதரவாக அல்லது சீமான் பக்கம் rajinikanthினுடைய ஆதரவு வாக்குகள் rajinikanthுடைய ரசிகர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக இப்போ சீமான் போய் யாரை பார்க்குறா? rajinikanthை பார்க்குறார். இல்லை, தயவு செய்து இப்போ என்னன்னா, இன்னைக்கு இப்போ வந்திருக்க செய்தி, கோவையில் கூண்டோடு ராஜினாமா, நாம் தமிழர் நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா. இந்த ஒரு மாசத்துல மட்டும் நாம் தமிழர்லேருந்து விலகினவங்களுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? ஏகப்பட்ட பேர். திருநெல்வேலியில் ஒரு கூட்டமே உள்ள வந்துடுச்சு. கோவையில் கூண்டோடு அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. சேலத்தில், எல்லா இடத்துலையும். சிதம்பரத்தில் இவர் நடத்துவதாக திட்டமிட்டிருந்த மாவீரர் தினத்தை கூட இவரால் சிதம்பரத்தில் நடத்த முடியாத நிலைமை வந்துடுச்சு. ஏன்னா வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, நிதி திரட்ட ஆள் இல்லை, வேற வழி இல்லாமல் இப்போ சென்னைக்கு பக்கத்தில் மாற்றிருக்கிறார். கேட்டால் அங்கே திடலில் தண்ணி வந்துடுச்சுங்கிறாங்க, ஒரு கதையை சொல்கிறாங்க. தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. மாவீரர் தினத்தன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள், பிரிந்து கொண்டிருப்பவர்கள் சீமானை விட மிகப்பெரிய அளவில் சீமானுக்கு போட்டியாக உணர்வுபூர்வமாக, உளப்பூர்வமாக, உணர்வுபூர்வமாக அவங்க ஒரு மாவீரர் தின வீரவணக்க நாள் கூட்டத்திற்கு திருச்சியில் ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சீமானை நம்பி தமிழ் தேசியத்தில் சீமான் பயணிப்பார், உண்மையான தமிழ் தேசியவாதி என்று நம்பி பயணித்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சொந்தங்கள் பல பேர் சீமானுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகின்ற பொழுது அதை பார்த்து விரக்தியில் வெளியேற தொடங்கிவிட்டார்கள். எல்லாரும் வெளியில் வருவாங்க. இன்னும் இப்போ கொஞ்சம் பேர் உள்ளே இருக்கிறதுக்கு என்ன காரணம் நான் சொல்லட்டுமா? இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே இருக்காங்களே, அது காரணம் என்ன தெரியுமா? சீமானின் மீது கொண்ட பற்றோ அதெல்லாம் கிடையாது. வெளியில் போனால் இவனுங்க வந்து வண்ட வண்டியாக என்ன செய்வாங்க, சோசியல் மீடியாவில் திட்டுவாங்க. துரோகியும்மா, வந்தேரிம்மா, தெலுங்கும்மா. இவங்களும் உள்ளே இருந்து அதே வேலையை தானே பண்ணாங்க மற்றவங்களுக்கு. இப்போ இவங்க வெளியில் வரும்போது அதே போல் இவங்க மேலே விடும். இவனுங்க வண்ட வண்டியாக திட்டுவானுங்களேங்கிற பயத்தில் தான் பல பேர் உள்ளே உட்காந்துருக்காங்க. நான் எழுதி தரேன் உண்மை. எதுக்கு வெளியில் போனால் துரோகின்னு திட்டுவானேன்ட்டு உட்காந்துருக்காங்க பல பேர். சீமானுடைய பெரிய அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எனவே இன்னமும் நாம் தமிழருக்குள் இருக்கக்கூடிய உள்ளபடியே இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தோழர்கள் இருக்கிறார்கள். எனக்கு நல்லா தெரியும். அவர்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். உங்கள் அத்துணை பேரின் நோக்கத்தையும் நான் மதிக்கிறேன். உங்கள் நோக்கம் மிகப்பெரியது, அளப்பரியது, உங்களுடைய உழைப்பு அளப்பரியது. ஆனால் எனக்கும் சீமானுக்கு என்ன தனிப்பட்ட வாக்கிய வரப்பு சண்டையா? இல்லை, அவர் தவறான அரசியல்வாதி, அதனால் நான் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கேன். உங்கள் உழைப்பை நீங்கள் வந்து விரயமாக்காதீர்கள். நாம் தமிழருக்குள் பயணிக்கக்கூடிய சொந்தங்கள், தோழர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு நல்ல தூய்மையான தமிழ் தேசிய அரசியலுக்கு துளியும் தகுதியில்லாத தலைவர் சீமான். எனவே நீங்கள் அப்படி ஒரு நல்ல அரசியலை கட்டணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல அவர்கிட்டேருந்து விலகி வெளியே வாருங்கள். அதுதான் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் செய்யக்கூடிய அறமாக இருக்கும் என்பதை சொல்லி மீண்டும் மீண்டும் சீமானின் முகத்திரையை Tamil Kelvi கிழித்து தொங்கவிட்டு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தனிப்பட்ட தாக்குதல்கள், தனிப்பட்ட வன்மம் இதெல்லாத்தையும் என் மீது கக்குகிறார்கள். அரசியலை அரசியலாக பேசியிருக்கிறேன், தொடர்ந்து பேசுவேன் என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.